இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மொழி கற்றல் தொடர்பான ஆய்வு, தேசிய மொழிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கும் முதியவர்கள். சுவிட்சர்லாந்தில் பயிற்சி காலியிடங்கள், கட்டுமானம், கேட்ரிங் மற்றும் சுகாதாரத் துறைகளில் வாய்ப்புகள். சோலோதரனில் ஆரே ஆற்றில் நீந்திக் கொண்டிருந்த ஐம்பது வயது பெண் ஒருவர் உயிரிழப்பு. ஜெனீவாவில் பயங்கரம், பாட்டியை கொலை செய்ததாக பேத்தி மீது குற்றச்சாட்டு பதிவு. பிரான்சில் கிளைடர் விமான விபத்து, சுவிஸ் மற்றும் ஜெர்மன் நாட்டவர்கள் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் மொழி கற்றல் குறித்த கூட்டாட்சி புள்ளிவிவர அலுவலகத்தின் புதிய ஆய்வு சுவாரஸ்யமான கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்தியுள்ளது. சுமார் எண்பத்து ஆறு சதவீதம் மக்கள் தேசிய மொழிகளை அறிவது நாட்டின் ஒற்றுமைக்கு முக்கியம் என நம்புகின்றனர். இருப்பினும் ஆங்கிலம் மிகவும் பிரபலமாக கற்கப்படும் மொழியாக உள்ளது. அதைத் தொடர்ந்து ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு உள்ளன. பள்ளிகளில் முதல் வெளிநாட்டு மொழியாக ஆங்கிலத்திற்கு பதிலாக தேசிய மொழியை கற்பிக்க வேண்டும் என எழுபத்தேழு சதவீதம் பேர் விரும்புகின்றனர். ஆனால் பதினைந்து முதல் இருபத்து நான்கு வயதுடைய இளைஞர்களில் மூன்றில் இரண்டு பங்கு மட்டுமே தேசிய மொழிகளுக்கு முன்னுரிமை அளிக்கின்றனர். ஆனால் ஆய்வில் பங்கேற்ற முதியவர்கள் தேசிய மொழிகளை கற்றல் தகவல் தொடர்பையும் ஒற்றுமையையும் வலுப்படுத்துவதாக கருதுகின்றனர். தற்போது சில மாகாணங்கள் பிரெஞ்சு பாடங்களை குறைத்து ஆங்கிலத்தை முதல் வெளிநாட்டு மொழியாக்க விரும்புகின்றன. ஆனால் பல அரசியல்வாதிகள் தேசிய மொழிகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என வாதிடுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் அறுபத்து ஒன்று சதவீதம் மக்கள் ஜெர்மன் அல்லது சுவிஸ் ஜெர்மனை முதன்மை மொழியாக குறிப்பிடுகின்றனர். பிரெஞ்சு இருபத்து மூன்று சதவீதம், இத்தாலியன் எட்டு சதவீதம் மற்றும் ஆங்கிலம் ஆறு சதவீதம் உள்ளது. பிற மொழிகளில் அல்பேனியன், போர்த்துகீசியம், ஸ்பானிஷ் மற்றும் செர்பியன், குரோஷியன் ஆகியவை காணப்படுகிறது. சுவிஸ் கல்வியாண்டின் தொடக்கமான ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நடுப்பகுதியில் கட்டுமானம், கேட்ரிங், இயந்திரங்கள் மற்றும் சுகாதாரத் துறைகளில் சுமார் ஆறாயிரத்து நானூறு பயிற்சி காலியிடங்கள் உள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு இருந்ததை விட இருபத்தைந்து சதவீதம் குறைவு என யூஸ்டி பயிற்சி தளம் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டு நிறுவனங்கள் ஆட்சேர்ப்பில் குறைவான சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் பயிற்சிக்கு விண்ணப்பிக்கும் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் யூஸ்டி செய்தித் தொடர்பாளர் லேல்ஸ்ரோகோ கீஸ்டோன் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார். நிறுவனங்கள் குறிப்பாக சமூக வலைதளங்களில் தீவிர பிரச்சாரங்களை மேற்கொண்டு இளைஞர்களை ஈர்த்து வருகின்றன. இந்த ஆறாயிரத்து நானூறு காலியிடங்களில் ஆயிரத்து எண்ணூறு கட்டுமானத் துறையிலும் தலா அறுநூறு கேட்ரிங் மற்றும் இயந்திரத் துறைகளிலும் மற்றும் சுகாதாரத் துறையிலும் உள்ளன. மேலும் பயிற்சி வாய்ப்புகள் பற்றி அறிய யூஸ்டி இணையதளத்தை பார்வையிடலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் சோலோதர்ன் மாகாணத்தில் கடந்த சனிக்கிழமை மதியம் நான்கு ஐம்பது மணியளவில் ஆரே ஆற்றில் நீந்திக் கொண்டிருந்த ஐம்பது வயது பெண் ஒருவர் திடீரென சிக்கலுக்கு உள்ளானார். சோலோதர்ன் நகர காவல்துறையின் படகு ரோந்து பிரிவினரும் முதல் மீட்புப் பணியாளர்களும் அவரை உடனடியாக மீட்டு உயிர்ப்பிக்கும் நடவடிக்கைகளைத் தொடங்கினர். அதன்பின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்தார் என சோலோதர்ன் கண்டோனல் காவல்துறை ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தது. ஆரம்ப விசாரணையின்படி மருத்துவ பிரச்சினையே இந்த உயிரிழப்பிற்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சம்பவம் நடந்தபோது ரிட்டர்குவாய் பகுதியில் உள்ள ரோடி பாலம் மற்றும் பாதசாரி பாலம் தற்காலிகமாக மூடப்பட்டன. விசாரணை தொடர்ந்து நடைபெறுகிறது. சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் சோலோதர்ன் கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். ஜெனீவாவில் கடந்த சனிக்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணியளவில் ரூட் டி பிராண்டனெக்ஸில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் எழுபத்து எட்டு வயது முதிய பெண்ணொருவர் பல கத்திக்குத்து காயங்களால் கொலை செய்யப்பட்டார். குற்றம் சாட்டப்பட்டவர் முப்பத்து நான்கு வயது பேத்தி இவ்வாறு தனது பாட்டியை கொன்றதாக கருதப்படுகிறார். குடும்ப உறுப்பினர் ஒருவரால் அவசர அழைப்பு மூலம் தகவல் அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இயோ விவ்ஸ் ரயில் நிலையம் அருகே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். அவசர மீட்பு சேவையினர் முயற்சித்த போதிலும் பாதிக்கப்பட்டவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஜெனீவா அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் புலனாய்வு பிரிவு விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு வழக்கறிஞர் லோரெனா ஹென்றி தலைமை தாங்குகிறார். மேலும் விசாரணை முடியும் வரை கூடுதல் தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் தகவல் தெரிந்தவர்கள் ஜெனீவா காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். தென்கிழக்கு பிரான்சின் ஆல்ப்ஸ் டி ஹோட் புரோவென்ஸ் மாகாணத்தில் செயின்ட் போன்ஸ் பகுதியில் கடந்த சனிக்கிழமை மதியம் ஒரு மணியளவில் சாகச விளையாட்டு விமான விபத்து ஒன்றில் சுவிஸ் நாட்டவர் மற்றும் ஜெர்மன் நாட்டவர் ஆகிய இருவர் உயிரிழந்தனர். பார்சிலோனெட் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிய ரக விமானம் ஒரு கிளைடரை இழுத்துச் செல்லும் சாகசத்தில் ஈடுபட்டிருந்தபோது எதிர்பாராத விதமாக இரண்டும் விபத்துக்குள்ளாகின. விமானம் விமான ஓடுதளத்தின் முடிவில் விழுந்ததாகவும் கிளைடர் நூறு மீட்டர் தொலைவில் வீழ்ந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விபத்தினால் அப்பகுதியில் உள்ள தாவரங்கள் மற்றும் செடிகொடிகளில் ஏற்பட்ட தீ உடனடியாக அணைக்கப்பட்டதாக தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. விபத்துக்கான காரணம் இன்னும் தெளிவாகவில்லை. இது தொடர்பாக காவல்துறையின் சிறப்பு பிரிவு மற்றும் விமான விபத்து விசாரணைக்குழு விசாரணையை தொடங்கியுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.